பாருங்க, ஒரு இடத்துக்கு வந்தா அந்த இடத்த சுத்தி பார்க்கறதுல ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். இங்க குணாப்பாறைக்கு வந்துருக்கோம் அப்படின்னா குணாப்பாறையில் என்ன இருக்குது இதை பார்க்கறதுக்கு போயிட்டு திரும்பி வந்தோம்னா மொதல் வேலையை திங்கிறதுக்கு உட்காந்தாச்சு. இது வந்து ஃப்ரைட் ரைஸ்
பாருங்க, நான் வயசானவ, எனக்கு மணி எத்தனை ஆச்சு? ரெண்டா போகுது. பசிக்காதா? இவன் சொல்றான்னு கேட்காதீங்க, இவனுக்கு ஷூ விட்டுருங்க.
சாப்பிட்டேன். ஆக்சுவலாக வந்து உண்மையாக அப்புறம் இங்கேருந்து மறுபடியும் இன்னும் பிளேஸ் எல்லாம் போகணும், பசி எடுக்கும். இவங்க வந்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ருங்க, நல்லா இருக்குமா?
சூப்பரா இருக்கு.
எக் ரைஸ் தானே?
ஆமா.
ஸோ எக் ரைஸ் வந்து எனக்கும் ஆர்டர் பண்ணிட்டேன். எனக்குமே நம்ம டிரைவர் முத்துக்கும் சேர்த்தியே நான் ஆர்டர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி குணா குகை பைன் ஃபாரஸ்ட்லாம் வந்தீங்கன்னா இது முடிச்சுட்டு சிட்டிக்குள்ளே போய் சாப்பிட்றேன்னு பிளான் பண்ணாதீங்க. இங்கேயே நல்லா சுட சுட இந்த குளிருக்கு பார்த்தீங்கன்னா வைங்களேன், நல்லா எங்களால் கையெல்லாம் ரொம்ப ஃப்ரீஸாக இருக்குது. இந்த டைமுக்கு நல்லா ஹாட்டாக இங்கேயே வந்து போண்டா பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிட்டா அப்படியே அடுத்தடுத்த பிளேஸ் வரிசையாக எல்லா பிளேஸஸும் இருக்குது. ஜாலியாக நீங்கள் வந்து அடுத்தடுத்த பிளேஸ் போயிடலாம். ஓகேங்களா? இதான் நம்மளுக்கு உள்ளதான் ரெடி ஆகிட்டு இருக்குது. நீ வந்ததுக்கப்புறம் நானும் சாப்பிட்றேன், நீ அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஆ ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. சாஸும் ஊற்றிட்டாங்க. ஆ ஓகே, நல்லா குளிருங்க உண்மையாலுமே. இந்த ஊ இந்த கொடைக்கானல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம குளிர் குளிருது. இந்த குளிருக்கு வந்து நல்லா அப்படியே சூடாக சாப்பிட்டோன்னு வைங்களேன், வேறு லெவல் இருக்கும். லைட்டாக காரமாக இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரி ஓகே, நான் வந்து சாப்பிட்டு இந்த அம்மா சாப்பிட்ருக்காங்க, அம்மாவும் சாப்பிட்ருக்காங்க, நானும் போய் ஏமுத்து சாப்பிட்றலாமா? சாப்பிட்டு வரோம். நீங்களும் கொடைக்கானல்லாம் வந்தீங்கன்னா அப்படியே இந்த மாதிரிலாம் எல்லாம் சும்மா வந்துட்டு வந்துட்டு போகிறது என்ன இருக்குது, அங்கங்கே ஏதாவது கிடைக்கிறதெல்லாம் அவங்க சாப்பிடணும், வாங்கணும். இவங்களுக்கும் ஏதோ ஒன்று நம்ம வரோம், இவங்களுக்கும் ஒரு எக்ஸ்பென்ஸ் நம்ம கொடுத்த மாதிரி ஆகணும் இல்லைங்க. சரி ஓகே, நம்ம அப்படியே அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.